என்னது இது? நாம வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஒருத்தரையும் ஆளை காணோம். வீட்டை பூட்டு போட்டுவிட்டு குடும்பத்தோட கிளம்பி காசி ராமேஸ்வரன் எங்கேயாச்சும் போயிட்டாங்களா என்ன?
ஆச்சி.
ஆய் பேட்டி. ஐயோ, இப்ப எதுக்கு இந்த கிழவி இங்க குத்த வச்சு உட்காந்துருக்குன்னு தெரியலையே. யார் இது இப்ப இங்க கூப்பிட்டா? இது என்ன திடீர்னு இப்ப இங்க வந்து உட்காந்துருக்கு?
என்ன ஆச்சி, எப்படி இருக்க? உன்னைய பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு.
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி கிடக்க? மாப்பிள எப்படி இருக்கீங்க? மச்சிவிக்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் பாட்டி.
நாங்க நல்லா இருக்கோம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
அதெல்லாம் மாறிதான் மாறிதான்.
என்ன ஆச்சி, சொல்லாம கொள்ளாம திடீர்னு புறப்பட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
என்னது சொல்லாம கொள்ளாம வந்திருக்கணும்? ஏட்டி நேத்துக்கு நீ தாண்டி போன போட்டு நாளைக்கு புறப்பட்டு வான்னு சொன்ன.
ஐயோ, கேள்வி கோத்து விட்டுச்சே. ஆச்சிக்கு எப்பவுமே தமாசினே. பொங்கலுக்கு நம்மளை அழைக்க வரேன்னு சொல்லிச்சு, அதுக்குள்ளார அதுவே மறந்து போச்சு போல.
என்னது பொங்கல் அழைப்பா? அது என்ன புதுசா இருக்கு? நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
அத்தை, அதான் அத்தை, புதுசா கல்யாணம் ஆனவங்க முத முதல்ல கொண்டாடுற தீபாவளிய தலை தீபாவளின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி முத முதல்ல கொண்டாட போற பொங்கலை தலை பொங்கல்னு சொல்லுவாங்கல்ல, அதே எங்க ஆச்சி தலை பொங்கலுக்கு என்னையும் உங்க மவனையும் அழைக்கிறதுக்காண்டி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆமா, இந்த தருதலைங்களுக்கு தலை பொங்கல் ஒரு கேடு. ஆளுங்க மூஞ்சிங்க பாரு. என்னது தலை பொங்கலா? கேட்டியா? ஐயோ, எனக்கு தலைகாலே புரிய மாட்டேங்குதே. ஏட்டி, நான் எப்படி உங்களை தலை பொங்கலுக்கு அழைக்க வரேன்னு சொன்னேன்?
ஏன் லூசு கிழவி, நீ ஒன்னும் சொல்லல, நானதை எல்லாம் சொல்றேன். நான் சொல்ற மாதிரியே ஒழுங்கா அமைதியா எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு மட்டும் சொல்லு. மத்தபடி நீ வேற எதுவும் வாயை திறந்து பேச வேணாம். எங்க அத்தை கிட்ட தலை பொங்கலுக்கு எங்களை கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்திருக்கேன்னு சொல்லு.
கேட்டி, அப்படியே ஒண்ணு பல்லு மேல விட்டேன்னு வச்சுக்க. ஏற்கனவே தலை தீபாவளிக்கு அழைச்சிட்டு போய் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து குடும்பமே பிரிஞ்சு போற நிலைமையில கடந்துச்சு. இப்பதான் ஒண்ணு சேர்ந்துருக்கீங்க, மறுபடியும் உங்களை தலை பொங்கலுக்கு வர அழைச்சிட்டு போகணுமா? எவன் தலைமாட அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்குறது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
பின்ன உன்னைய நான் போன போட வர சொன்னதுக்கு காரணம் என் அத்தை கிட்ட இப்படி சொல்லி எங்க ரெண்டு பேரும் ஊருக்கு அழைச்சிட்டு போனோன்னே. நீ என்னடா நான் ஒன்றும் சொல்லல நான் ஒன்றும் சொல்லலன்னு சொல்லிட்டு இருக்க. ஒழுங்கு மாதிரி தான் நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமான்னு மட்டும் சொல்லு, இல்லாட்டி அப்புறம் உனக்கு இருக்கு பாத்துக்க.
ஆமா ஆமா, நான் தான் தலை பொங்கலுக்கு மாப்பிள்ளை பொண்ணையா மறு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காண்டி ஊர்ல இருந்து வந்திருக்கேன். தலை பொங்கலா? அது என்ன வித்தியாசமா கிடக்கு? என்னங்க இந்த மாதிரி பழக்க வழக்கம்லாம் நமக்கு ஒண்ணும் கிடையாதே. இது என்ன புதுசா கிடக்கு? தலை தீபாவளி மட்டும் தானே கொண்டாடுவோம். தலை பொங்கல் தளபதி பொங்கல்னு இப்படி ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா என்ன? என்ன இந்த பொம்பளை அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு கிடக்கு?
ஒருவேளை அவங்க ஊர்ல இருக்கோ என்னமோ, அந்த மாதிரி சாங்கியெல்லாம் அவங்க ஊர்ல இருக்க போல, அது அவங்க அங்கிருந்து கிளம்பி வந்திருக்காங்க. நமக்கு இல்லைன்னா என்ன, அவங்களுக்கு இருக்கிறத அவங்க செய்யறாங்க.
அது எப்படி செய்ய முடியும்? மாப்பிள்ளை விடு, நாம நம்ம செயலி என்ன சாங்கியமோ அதுதான் நாம செய்ய முடியும். அவங்க சாங்கிய சம்பிரதாயம் அதெல்லாம் செய்யறதுக்கு இங்க இடம் கிடையாது.
ஜோதி, இப்ப அதுவா முக்கியம்? அந்த அம்மா ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்துருச்சு. அவங்க வெளியே உட்கார வச்சு பேசினா நல்லா இருக்கு சொல்லு. அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட என்ன நினைப்பாங்க? சம்மந்தி மாரு இப்படி வெளியே நிக்க வச்சு பேசுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. முதல்ல அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அதுக்கப்புறம் பேசுவோம்.
ஆமா, சும்மாவே உங்க மருமக வரவங்க போறவங்க சோறு செஞ்சு போடுவா. இப்போ சொல்லவா வேணும்? ஊர்ல இருந்து அவங்க சொந்த பாட்டி வேற வந்துட்டா. இன்னும் கறி விருந்துன்னு கலக்க தான் போறா. இதையே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. நல்ல கறி விருந்து போட்டு நல்லா அந்த கிழவியை கவனிச்சு அனுப்புங்க போங்க.
ஆமாடி மருமவளே, ஊர்ல இருந்து ஆட்சி வந்திருக்காங்க, இப்படியே வெளியே உட்காந்து பேசுறது, உள்ள அழைச்சிட்டு போமா அவங்கள. வாங்கம்மா உள்ள போவோம்.
ஆமா ஆச்சி, வாங்க உள்ள போவோம்.
ஆமா ஆமா, வாங்க போவோம். காத்திருந்து காத்திருந்து கண்ணெல்லாம் தூசியாகி போச்சு. வெளியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்ததுல மண்டை மூக்கெல்லாம் வேர்த்து போச்சு. வாங்க உள்ள போய் முதல்ல பேனை போட்டு நல்லா காத்தார உட்காருவோம். ஆமா ஆமா, அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொடுத்த காத்தாடி தானே மாட்டி வச்சிருக்கேன். நல்லா காத்தார உட்காந்து கிடக்கிறதுக்கு. இன்னைக்கு என்னென்னா செய்ய காத்து கிடக்க தெரியல. இந்த கிழவி இல்லாதது புள்ளாததுலாம் சொல்லிட்டு கிடக்கு. இது என்னைக்கு புறப்பட்டு போகுமோ தெரியல. வந்தது வந்துச்சு, இன்னைக்கே போகுமா இல்ல ஒரு 5-6 நாள் கழிச்சு போகுமான்னு தெரியலையே.
ஆச்சி இருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டியா. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்து எனக்கு தாக தாங்க முடியல. அதே பக்கத்து வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சுட்டேன். அதனால எனக்கு தண்ணியெல்லாம் கொண்டாடாத, மண்டை கிருகிருன்னு வந்து ஒரு தட்டுல கொஞ்சோண்டு சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி கொண்டா.
ம் சரி ஆச்சி.
அதானே இந்த சின்ன பொண்ணு மாதிரி தானே அவங்க ஆச்சியும் கிடப்பாங்க. சரியான சோத்துக்கு செத்த குடும்பம். எப்படி சோத்தை கேட்டு வாங்கி சாப்பிடுதுங்க பாரு. செய்.
அப்புறம் ஊர்ல மழை தண்ணியில எப்படி கிடக்கு?
உங்க ஊர்ல எப்படி கிடக்கா அப்படிதான் எங்க ஊர்லயும் கிடக்கு. தேவைதான் இவருக்கு. அந்த பொம்பளைக்கு தான் வாய் கோணிக்கிட்டு கிடக்குல்ல, அதுகிட்ட போய் வாயை கொடுத்தா இப்படிதான் கோணல் மண்ணில் பதில் சொல்லும்.
ஆச்சி இந்த ஆச்சி சாப்பிட்டுட்டே பேசு.
ஏட்டி, கடை கட்டுற வேலை இன்னும் எம்பிட்டு தூரம் கிடக்கு?
முக்காவாசி முடிஞ்சிச்சாச்சி. இன்னும் 3 நாள் போச்சுன்னா முழுசா முடிஞ்சிடும்.
ஆஹா, நல்ல செய்தியா. அப்ப பொங்கலுக்குள்ள கடை தந்துடலாமா?
பொங்கலுக்குள்ள திறந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்ல ஆச்சி. எல்லா பொங்கலுக்கு வெளியூருக்குள்ள போவாங்கல்ல, கறி மீன் வீட்டுல எடுத்து சமைப்பாங்க. நம்ம கடை திறந்துட்டு ஈ தான் ஓட்டணும். அதனால பொங்கல் கழிச்சு திறக்கலான்ட்டு முடிவு பண்ணிருக்கோம்.
அட ஆமால, அது வாசம் தான். வீட்டுல வாடா பாயசம் செஞ்சு வச்சுப்புட்டு யாராச்சும் கடைக்கு வந்து சாப்பிடுவாளா? சரி சரி சரி, பொங்கல் கழிச்சு கடை திறந்துக்கலாம். பொறுமையா திறந்தாலும் ஒரு பிரோஜனமா திறக்கணும்.
அதனால தான் பொங்கல் கழிச்சு திறக்கலான்ட்டு சொல்லியிருக்கோம். கடை திறக்கும் போது கண்டிப்பா சொல்லி அனுப்புவோம், கவலைப்படாதே.
சம்மந்தி மாறு, தலை தீபாவளிக்கு நீங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லியிருந்தீங்க, ஆனா வரவே இல்லை. இந்த முறை பொங்கலுக்கு கண்டிப்பா எல்லாரும் புறப்பட்டு வந்துடணும், பாத்துக்கோங்க.
சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பா வந்துடும், கவலைப்படாதீங்க.
என்னங்க, ஏன் அவங்களுக்கு மட்டும் தான் பொங்கலா? நமக்கு என்ன இட்லியா தோசையா? நமக்கும் பொங்கல் தானே. நம்ம வீட்லயே பொங்கல் கொண்டாட வேண்டாமாக்கா?
நீ செய்யறது பொங்கலா செங்கல்?
ஆக மொத்தம் ஏதோ ஒண்ணு செய்யறல, நம்ம வீட்ல கொண்டாட வேணாமா? நாம எதுக்கு அடுத்த வீட்டுக்கு போனோம்? அட, அப்படி என்ன சம்மந்தியமா சொல்லிவிட்டீங்க? உங்க ஊர் பொங்கலை விட எங்க ஊர் பொங்கல் தான் வசதி பாத்துக்குங்க. பொங்கலுக்கு ஒரே போட்டியா வச்சு தள்ளுவாங்க. ஜல்லிக்கட்டு மல்லுக்கட்டு, புருஷனோட வயலுக்கு போய் புல்லு கட்டுன்னு புரட்டி போட்டு எடுத்துருவாங்க பாத்துக்குங்க.
ஏத்தி ஆமாத்தே, ஒரே போட்டியா கிடக்கும். 3 நாள் 4 நாள் வச்சு செலிப்ரேஷன் வச்சு கொண்டாடி போடுவாங்க பாத்தீங்க. நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும்.
என்னால அந்த குடிசை வீட்டுல வந்து குத்து வச்சு உட்காந்துருக்க முடியாது.
ஆமா, அவங்க வீடு குடிசை வீடு, நம்ம வீடு கோடீஸ்வரம் வீடு. ஆளை மூஞ்சி பாரு, நம்ம வீடு சாதாரண ஓட்டு வீடுதான். அது முதல்ல உன் புத்தியில ஞாபகம் வச்சுக்க.
குடிசை வீட்டுக்கும் ஓட்டு வீட்டுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது.
என்ன பண்ணு அப்ப பொங்கல் அடிதடி தடா புடிதானா?
ஆமாங்க, எங்க ஊர் பொங்கலை நீங்க பார்த்ததே இல்லைல்ல. ஒரு தரம் போனீங்கன்னா போதும், அப்புறம் வருஷம் வருஷம் நம்ம பொங்கலை எங்க ஊர்ல தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்.
ஏட்டி, இதா சாக்குன்னு அப்படியே பேசி பேசி என் மாமனை உன் ஊரோட செட்டில் இல்லைன்னு பாக்குறியாலோ?
டேய், நான் ஒன்றும் அப்படி சொல்லல, நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க?
கேட்டி அண்ணன், அமைதியா இருக்க மாட்டியா? உன் வாயை வச்சுக்கிட்டு ஏன் சும்மா இல்லாதது போலதெல்லாம் பேசிட்டு இருக்க?
யாரு நான் இல்லாத போலதும் பேசுறோமா? இந்த வருஷம் பொங்கலுக்கு போறதுக்கே எனக்கு பிடிக்கல, இதுல வருஷம் வருஷம் போவோமே அவ பாட்டுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கா.
அடியே, முழங்காலுக்கும் முட்டிக்காலுக்கும் முடிச்சு போடாத, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு. அம்மா கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நாங்க எல்லாரும் குடும்பத்தோட இன்னைக்கு பொங்கலை அங்கதான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், போதுங்களா?
சரி சம்மந்தி, சந்தோஷம், முன்னாடியே வந்துருக்க சரிங்களா?
ஆ சரிம்மா சரி.
தீபாவளிக்கே 3 நாளைக்கு முன்னாடியே ஊருக்கு போனவன் இந்த பொங்கலுக்கு சொல்ல ஆகணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போனாலும் போயிடுவா போல.
சரி, நீங்க சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, சாவகாசமா உட்காந்து பிறகு பேசிக்கிடுவோம்.
ஐயோ சம்மந்தி, நான் பொறப்பணும், எனக்கு ஊர்ல எக்கச்சக்க வேலை கிடக்கு.
ஏ ஆச்சி, உனக்கு என்ன ஆச்சு? வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்லுற. இருந்து ஒரு நாள் இருந்த நாளைக்கு போலாம் இரு.
இல்லாட்டி இல்லட்டி வேணாம் டி, நான் பொறப்புறேன் டி. அதான் போறேன்னு சொல்றாங்களா, போகட்ட விடுங்க. போறவங்களை எதுக்கு இழுத்து பிடிச்சிட்டு வச்சுட்டு கிடக்கீங்க?
ஆச்சி வந்த ஒரு நாள் தானே ஆச்சி, இருங்க, இருந்து நாளைக்கு போலாமே. உங்களை என்ன 2-3 நாளா இருக்க சொல்லுறோம், ஒரே ஒரு ராத்திரி இருக்குல்ல.
ஆனா ஆமாம்மா, சம்மந்தி மாதிரி வீட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு உடனே போனா எப்படி? ஒரு நாள் இருந்துட்டு போலாம்ல.
சரிங்க சம்மந்தி, நீ எல்லாரும் வற்புறுத்தி சொல்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போறேன்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஆச்சி வா, ஆச்சி வந்து ரெஸ்ட் எடு வா.
ஐயோ, இந்த கிழவிதான் போறேன்னு சொல்லிச்சுல, கிளம்பி போகட்டுன்னு விட வேண்டியதானே. இரு இருன்னு இருக்க வச்சுட்டாங்க. சரி, இதுல வேலை பொங்கலுக்கு வரேன்னு வேற சொல்லி வச்சிருக்கீங்க. நாம அங்க பொங்கலுக்கு போய் அங்க என்னத்தை எப்படி இருக்க போறோமோ தெரியல. அட கடவுளே, முடியல, முதுகெலும்பு மூமெண்ட்டே இல்லாம கிடக்கே. ஏம்மா என்னடி? ஏம்மா துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டல? Super super. அப்படியே கொஞ்சம் இந்த துணியும் துவைச்சு போட்டுருக்கவா. என்னத்தே இந்த துணியை துவைக்கணுமா? ஏட்டி மவள, இப்ப தானே ஒரு ட்ரம் துணியை துவைச்சு காய போட்டிருக்கேன், மறுபடியும் ஒரு கூட நிறைய துணி கொண்டு வந்தா என்ன அர்த்தம்? இந்த துணியெல்லாம் ஒரு நாளைக்கு துவைக்காம இருக்கிறது மாதிரி தெரியலையே, ஒரு வருஷமா துணியே துவைக்காத மாதிரில கிடக்கு. எம்மா பொங்கல் வருதுல்ல, வீடெல்லாம் வெள்ளை அடிக்கணும், சுத்தம் பண்ணிக்கணும், எவ்வளவு வேலை கிடக்கு. அலமாரியில துணியை அடிக்கடிக்கு வச்சதெல்லாம் அப்படியே கிடக்கு பாத்துக்கங்க. மேலாக்க துணி எடுத்து போட்டுட்டு அடியில் இருக்கிற துணியெல்லாம் அப்படியே அழுக்கு படிஞ்சு கிடக்கு. அதெல்லாம் துவைச்சா தானம்மா அப்படியே அடுக்கி வைக்க முடியுமா? அதே எல்லாத்தையும் கொண்டாந்துருக்கேன், கொஞ்சம் கையோட இதையும் துவைச்சு போட்டுருங்கம்மா. அடி பாவி மவளே, இந்த துணியெல்லாம் பார்த்தாலே பயமா கிடக்கே. ஏற்கனவே இவ்வளவு துணி துவைச்சு போடுறதுக்கு முதுகெலும்பு மூமெண்ட்டே இல்லாம கிடக்கு, முடியாம இருக்கே. இதுல வேற இவன் மூட்டை மூட்டையா துணி கொண்டாந்து போடுதாலே. என் மாமா வீட்டுல நான் ராசாத்தி மாதிரி உட்காந்து கிடந்தேன். கால் மேல காலை போட்டுக்கிட்டு ரோட்ல போற வரதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ராணி மாதிரி கிடந்தேன். அந்த ராணி கூட ஒரு வேலையும் என்னைய வாங்கினது கிடையாது, எல்லா வேலையும் அவ தான் செய்வா. இவன் என்னடானா இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு பர்மனண்டா இந்த வீட்டு வேலைக்காரியாவே என்னைய மாத்திடுவா போல இருக்கே. முடியலையேப்பா முடியல. அங்க முடியாம இங்க சண்டை போட்டுக்கிட்டு வந்ததுக்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான். பேசாம வாயை முடிக்கிட்டு அங்கேயே இருந்திருந்துக்கலாம். அவசரப்பட்டு வாயை கொடுத்து அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியே வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவே ஆயிடும் போல இருக்கே.
இன்னும் பொங்கல் முடியறதுக்குள்ள வீட்டை சுத்த பண்ண, பாத்திரம் கழுவுன்னு ஏகப்பட்ட வேலை கொடுத்து நம்மள போட்டி போட்டி எடுத்துருவா போல இருக்கே. ஐயையோ முடியலப்பா சாமி, முடியல. ராணி அக்கா, ராணி அக்கா, பாப்பா சித்தி. என்னக்கா அம்மா ஊருக்கு புறப்பட்டாங்களோ? ஆமாண்டி, காலையில தான் பஸ் ஏற்றி கிளப்பி விட்டேன். இவர் தான் பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்படியே ஆபீஸுக்கும் போறேன்னு சொன்னாரு. அதனால அவங்களும் காலையிலே கிளம்பிட்டாங்க. ஏன்க்கா வந்த உடனே கிளம்பிட்டாங்க? இன்னும் ஒரு 2 நாள் போல இருக்க சொல்ல வேண்டியதானே? சொன்னேன்டி, சொன்ன எங்க கேக்குறாங்க? ஊர்ல எக்கச்சக்க வேலை கிடக்கு, பொங்கல் வேற வந்துருச்சு, அதனால நான் போறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நானும் சொல்லிட்டேன். அக்கா கோச்சிக்கிட்டு போனா உன் மாமியார் திரும்பி வரலையோ? போன் ஏதாவது போனுச்சா? பொண்ணு வீட்டுக்கு போன சோறு எப்படி போன் பண்ணா? அங்க போடுறாங்கல்ல சோறு, அதனால அமைதியா இருக்குது. இன்னும் போன பண்ணல, திரும்பி வருமான்னு தெரியல. விடு, வந்தா என்ன வரலனா என்ன? சரி விடுங்க, அது இல்லாததோ ஒரு விதத்துல நல்லதுதான். நீங்க கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா கிடப்பீங்கல்ல? எங்கடி நிம்மதியா கிடக்குறது? அது இருந்தாலும் இல்லாக்கட்டும் எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். இந்த வேலையிலேருந்து எனக்கு என்னைக்காச்சும் ரெஸ்ட் இருக்கா சொல்லு? ஒரு நாளும் ரெஸ்ட் கிடையாது. அது இருந்தாலும் இல்லைனாலும் எப்பவும் போல என் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்குது. அது என்ன உண்மைதான்க்கா. அவங்க ஏதாச்சும் வேலை செய்ய சொன்னோம்னு வச்சுக்கோங்க, உடனே வயசான காலத்துல வேலை வாங்குறா பாருன்னு நம்மளையே பேச்சு பேசுவாங்க. சரி அதை விடுங்கக்கா. ரேஷன் கடையில பொங்க பரிசு தராங்களா, அதுக்கு இன்னைக்கு தான் டோக்கன் தராங்களா? அதை நான் கிளம்புறேன், நீங்களும் உங்க கார்டு எடுத்துட்டு வரீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன். ஆ வரேன் டி, எங்க வீட்டுல 2 கார்டு இருக்குல்ல. ஏக்கா பாத்தியா, உன் மாமியாரு கோச்சிக்கிட்டு மக வீட்டுக்கு போனதும் நல்லதா போச்சு. இந்த பொங்கலுக்கு உண்டான பொருளையும் 1000 ரூபாய் காசையும் நீயே வாங்கிக்கலாம்ல. நினப்புதான் பொழப்பு கெடுக்குமா. நீ வேற டீ பொண்ணு வீட்டுக்கு போனாலும் அதெல்லாம் பொறுப்பா இருக்கும் பாத்துக்க. பொங்க பரிசு எங்கன்னு போனை போட்டு கண்டிப்பா கேட்கும். 1000 ரூபாவை அக்கௌண்ட்ல போட சொல்லி சொல்லும். அதையும் அப்படியே போட்டு ஆளுதியா எக்காரணத்தை கொண்டும் மகன் தின்னட்டும்னு மனசால கூட நினைக்காது. மகளுக்கு கொடுத்தாலும் கொடுக்குமே தவிர மகனுக்கு 10 பைசா கூட கொடுக்காது. அக்கா நீங்க தராதீங்கக்கா, வேணும்னா நீயே வந்து வாங்கிட்டு போன்னு சொல்லுங்க. அப்ப அந்த கிழவி இங்க வந்து தானே ஆகணும். அப்படி வரலன்னா அந்த காசை நீங்களே எடுத்துக்கங்க. வேணாம் வேணாம், அது காசு 5 ரூபாய்னா கூட எங்களுக்கு வேணாம் பாத்துக்க. அப்புறம் 1008 முறை சொல்லி சொல்லி காட்டும். என் மகனுக்கு நான் 5 ரூபாய் கொடுத்தேன், 10 ரூபாய் கொடுத்தேன், 1000 ரூபாய் கொடுத்தேன்னு. எதுக்கு அந்த வம்பு? அது காசு என்னைக்குமே எங்களுக்கு வேணாம். அது போன போட்டு கேட்டாலும் சரி கேட்க கட்டையும் சரி, என் புடிச்சுக்கிட்ட சொல்லி அவங்க மாவுல அக்கௌண்ட்டுக்கு 1000 ரூபாய் அனுப்பி சொல்லிடுவேன். சரி சரிக்கா, கோவப்படாதீங்க. நான் வேற இல்லாதது பொல்லாதுன்னு சொல்லி உங்களுக்கு இன்னும் வெறுப்பேற்றிவிட்டேன். சரி அதை விடுங்க, நீங்க கார்டு எடுத்துட்டு வாங்க, நம்ம போய் டோக்கனை வாங்கிட்டு வந்துருவோம். ஆ சரி இரு வசதி வாரேன். கேட்டி போலாமா? ஆ போலாம் வாங்கக்கா. கேட்டி பைய ஏதாச்சும் கொண்டு வருமோ? பொருள் ஏதாச்சும் இன்னைக்கு தருவாங்களா, இல்லாட்டி புறவு தருவாங்களா? கேக்கா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இன்னைக்கு தான் டோக்கன் தராங்களா? பொருள் தரதா சொல்லவே இல்லைக்கா. எப்படியும் ஒரு 2 நாள் போல ஆகும்னு நினைக்கேன். பொங்கலுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தானே பொருள்லாம் தருவாங்க, இப்பதான் தரமாட்டாங்க. அதனால பைய எதுவும் வேண்டாம், நீங்க கார்டு மட்டும் எடுத்துட்டு வாங்க. டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வச்சுக்கிடுவோம். பொருள் என்னைக்கு தரேன்னு சொல்றாங்களோ நான் அன்னைக்கு சொல்றேன், நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம். ம் சரி வாடி போவோம். ரேஷன் கடையில வர சரியான கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. அடிச்சு பிடிச்சி நம்ம டோக்கன் வாங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம் போல. சீக்கிரமா வாங்கக்கா போவோம். நட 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 போவோம்.